அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டு உதயநிதி நண்பரான ரத்தீஷிடம் அமலாக்கத்துறை நெருங்கும் பொழுது அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டார். ஆனால் அமலாக்கத்துறை கையில் வலுவான ஆதாரம் இருப்பதால் ரத்தீஷ் எங்கே தப்பிச் சென்றாலும் அமலாக்கத்துறை விடுவதாக இல்லை. இந்த நிலையில் ரத்தீஷுக்கு அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட இருக்கிறது. அப்படி நோட்டீஸ் அனுப்பியும் ரத்தீஷ் ஆஜராகாத பட்சத்தில் இன்டர்போல் உதவியை அமலாக்கத்துறை நாட இருப்பதாகவும் அதற்கு தேவையான உதவிகளை தற்போது மத்திய உள்துறை அமைச்சகம் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெளிநாடு தப்பிச் சென்றுள்ள ரத்தீஷ் எங்கே இருக்கிறார் என்பதையும் கண்டுபிடித்து மத்திய உளவுத்துறை தீவிரமாக அவரை நோட்டமிட்டு வருவதாகவும் விரைவில் இன்டர்போல் உதவியுடன் ரத்தீஷ் கைது செய்து இந்தியா அழைத்து வந்து அவரிடம் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக டெல்லியிலிருந்து வெளியாகும் தகவல் உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலையில் இன்டர்போல் மூலம் ரத்தீஷ் கைது செய்யப்படுவது உறுதியாகியுள்ள நிலையில் வெளிநாட்டில்